நீங்கள் ஓட்டு கேட்டு வருவீங்கல்ல, அடுத்து இன்னும் ரெண்டு ஐநூறு நாள் தான் இருக்குது. திரும்ப வரும்போது மக்கள் எதிர் கேட்பார்கள், இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தின மேலே ஏன் வழக்கு போடலை? இது இதுதான் கருத்து சுதந்திரத்தினுடைய லட்சணமா? இந்த திமுக ஆட்சியினுடைய கருத்து சுதந்திரத்தினுடைய லட்சணமா? நீங்கள் அப்போ எல்லாத்தையும் ஒன்று போல ட்ரீட் பண்ணணும்ல. திண்டுக்கல் லியோனி திமுகவினுடைய பேச்சாளர் நம்முடைய இந்துக்களினுடைய இதே விநாயகர் பெருமானையும் முருகனையும் ரொம்ப அசிங்கப்படுத்தி மேடையில் பேசுகிறாரு. உங்கள் கூட்டணி கட்சிக்காரன் உங்கள் கட்சிக்காரன்னா திமுக காரங்கன்னா கைது பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் அராஜகத்தினுடைய உச்சம். வணக்கம். சென்னையை சேர்ந்தவர் சீனிவாச சுப்பிரமணியன்கிறவர். அவர் சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்படி தென்காசி மாவட்டத்தில் ஒரு பள்ளிவாசலினுடைய வீடியோ போட்டு அதனுடைய அமைப்பெல்லாம் இந்து கோயில் மாதிரி இருக்குது, இதுக்கு முன்னாடி இதை எந்த ஆலய எந்த தெய்வம் இருந்ததோ அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டுக்கிறார். அந்த பதிவு சம்பந்தமாக பொட்டல்புதூர், அது பொட்டல்புதூரில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூரில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலினுடைய மேனேஜர் அசன் முஹைதீன் அப்படிங்கிறவர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். எங்கள் எங்கள் பள்ளிவாசல் வந்து போட்டிருக்கிறாங்க இப்படி மத பிரச்சனையை தூண்டுற வகையில் அப்படின்னு சொல்லி அசன் முஹைதீன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இன்றைக்கி சீனிவாச சுப்பிரமணியனை தென்காசியில் இருக்கக்கூடிய போலீஸ் போய் சென்னையில் போய் அவரை கைது பண்ணி இரவோடு இரவாக கைது பண்ணி கூட்டு வந்திருக்கிறாங்க இங்கே தென்காசிக்கு. இந்த கோயில் இந்த பள்ளிவாசல் சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் ஏற்கனவே சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே இந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் கூட அந்த பள்ளிவாசல் சம்பந்தமாக பேச்சு உண்டு. அந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்து ஆலயங்கள் மாதிரி இருக்கும். அது முருகன் கோயிலும்பாங்க, அது அம்மன் கோயிலும்பாங்க, அப்படி பல யூகங்கள் இருக்குது. அது என்னங்கிறத ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியது. அது நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த நோக்கத்தில் தான் இவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த பதிவு மையமாக வச்சு இன்றைக்கி பொட்டல்புதூரினுடைய பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த மேனேஜர் கொடுத்த புகார் அடிப்படையில் சீனிவாச சுப்பிரமணியங்கிறவரை கைது பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. பாவம் அவங்க அம்மா இறந்து இப்போ ஒரு ஒன்பது நாள் தான் ஆகுது. இன்னும் அந்த ஈமக்கரி அந்த காரியங்கள்லாம் கூட முழுமையாக முடியலை. அதுக்கு முன்னாடியே தென்காசி காவல்துறை இவ்வளவு அவசரமாக போய் அவங்கள கைது பண்ணிட்டு வந்திருக்கிறது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். அவர் குழந்தை கூட கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத குழந்தை, அதெல்லாம் கூட கன்சிடர் பண்ணாமல் போய் ஏதோ பாகிஸ்தான் எல்லையில் போய் தீவிரவாதியை பிடிச்சிட்டு வர்ற மாதிரி பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. சட்டப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, கைது பண்ணுறாங்க. சரி, இதெல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லலாம். அவர் அந்த பள்ளிவாசல் வந்து கோவில்னு சொன்னது தவறாக சட்டத்துக்கு படலாம், காவல்துறைக்கு படலாம். அதனால் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக இவ்வளவு ஒரு தீவிரவாதியை க பிடிக்கிற மாதிரி இவ்வளவு ஒரு கொடூரமான நிலைமையில் அவரை வந்து கைது பண்ணணுமாங்கிறது கேள்விக்குட்பட்டது. சரி, அதை கூட நீங்கள் சட்டத்துக்குட்பட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட நான் கேட்குறது, இதே தென்காசி மாவட்டத்தில் எத்தனை ஹிந்து தெய்வங்களை இழிவுபடுத்தி எத்தனை புகார்கள் வந்திருக்குது. அது மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சங்கரன் கோவிலில் அருணகிரி அப்படிங்கிற ஒரு திமுக காரர், அவர் நம்முடைய வராகியம்மன், பைரவி பைரவரனுடைய வழிபாடு, நம்ம இந்து தெய்வங்களை பற்றியெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறார். அவர் நாத்திக நாத்திகன், நான் திராவிட கழகத்தினுடைய இதில் வந்தவன், திமுக காரன் அப்படின்னு சொல்லி அருணகிரிங்கிறவர் தன்னுடைய முகநூலில் ரொம்ப இந்து தெய்வங்களை அசிங்கப்படுத்தி பதிவு போட்டுருக்கார். Hindu Munnani சார்பாக பல புகார்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு புகாரில் கூட இது வரைக்கும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை, கைது செய்யலை. ஏன் கைது செய்யலை? என்ன தயக்கம்? இப்போ நீங்கள் பொட்டல்புதூர் விஷயம் பள்ளிவாசலுக்கு சீனிவாச சுப்பிரமணியன் மேலே எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணுறீங்கல்ல, அருணகிரி ஏன் கைது பண்ணலை? அதே மாதிரி இதே தென்காசிலேயே ஒருத்தர் வந்து சமூக வலைதளங்களில் மியான்மர் நாட்டில் நடந்த ஒரு வீடியோ பதிவை எடுத்து போட்டு இந்தியாவில் மணிப்பூரில் நடந்தது அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக மக்களை திசை திருப்புற இந்திய இறையாண்மைக்கு எதிராக பதிவு போட்டிருக்கிறார். அவர் மேலே புகார் கொடுத்துருக்குறாங்க. பல மாதம் ஆயிடுச்சு. இளஞ்சியை சேர்ந்தவர் மாரியப்பன்கிறவர் கம்யூனிஸ்டுக்காரர், அவரை ஏன் இது வரைக்கும் கைது பண்ணலை? இந்திய நாட்டுக்கு எதிராக பதிவு போட்டால் கைது பண்ண மாட்டீங்க, ஹிந்து தெய்வங்களுக்கு எதிராக போட்டால் பதிவு பதிவு போட்டால் கைது பண்ண மாட்டேங்க. என்ன அநியாயம் இது? சட்டம் எல்லாருக்கும் உண்டு தானே? நீங்கள் இன்றைக்கி இவ்வளவு சீனிவாச சுப்பிரமணியன் இவ்வளோ அவசர அவசரமாக கைது பண்ணக்கூடிய இந்த மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம், இன்னைக்கு காவல்துறையினுடைய மந்திரி யாரு? முத்துவேலர் கருணாநிதி மோகன் ஸ்டாலின் தானே? அப்போ அந்த நான் அதுதான் கேட்குறேன், நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஆள், சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது, காவல்துறை எல்லாருக்கும் பொதுவானது, தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொன்னால், நீங்கள் பொட்டல்புதூர் பள்ளிவாசல் குறித்து ஒருத்தர் பதிவு போட்டாருன்னு சொல்லி அவரை அஞ்சாந்தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. அஞ்சாந்தேதி எஃப்ஐஆர் போட்டு அவர் உடனடியாக ஏழாம் ஆறாம் தேதி நைட்டே இரவோடு இரவாக சென்னைக்கு இங்கேருந்து தென்காசிலேருந்து சென்னைக்கு போய் கைது பண்ணி கூட்டு வரீங்க. இங்கே உள்ளூரில் செ சங்கரங்கோயிலையும் தென்காசிலையும் பல பேர் இந்திய நாட்டுக்கு எதிராகவும் ஹிந்து தெய்வங்களுக்கு எதிராகவும் பதிவு போட்டிருக்கான். அவர் மேலே ஏன் வழக்கு பதிவு கூட பண்ணலை? திருநெல்வேலியில் திண்டுக்கல் லியோனி திமுகவினுடைய பேச்சாளர் நம்முடைய இந்துக்களினுடைய தெய்வம் விநாயகர் பெருமானையும் முருகனையும் ரொம்ப அசிங்கப்படுத்தி மேடையில் பேசுகிறாரு. இது சம்மந்தமாக புகார் கொடுக்குறோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. கோர்ட்டில் போடுறோம், கோர்ட்டில் போட்டு அவர் மேலே விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டதுக்கு அப்புறமும் கூட இது வரைக்கும் அவர் மேலே லியோனி மேலே நடவடிக்கை எடுக்கல, க கைது பண்ணலை, எஃப்ஐஆர் போடலை. அப்போ திமுக காரங்க பேசினா ஒன்று, மற்றவங்க பேசினா ஒன்றா? இது என்ன இது? இதுதான் கருத்து சுதந்திரத்தினுடைய லட்சணமா? இந்த திமுக ஆட்சியினுடைய கருத்து சுதந்திரத்தினுடைய லட்சணமா? நீங்கள் அப்போ எல்லாத்தையும் ஒன்று போல ட்ரீட் பண்ணணும்ல. திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க கம்யூனிஸ்டுக்காரங்க, திமுக காரங்க, அந்த ஆதித்தமிழர் பேரவையை சேர்ந்த நிலையை சேர்ந்த கலைக்கண்ணன்கிறவர் ராமரை இழிவுபடுத்தி ஒரு பதிவு போட்டார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன வழக்கு பதிவு பண்ணீங்க? ராமரை இழிவுபடுத்தினா கேஸ் போட மாட்டீங்க, பைரவ பெருமானை இழிவுபடுத்தினா கேஸ் போட மாட்டீங்க, வராகி அம்மனை இழிவுபடுத்தினா கேஸ் போட மாட்டீங்க, இந்து தெய்வங்களெல்லாம் இழிவுபடுத்தினா கேஸ் கிடையாது, கைது கிடையாது. பொட்டல்புதூர் பள்ளிவாசலில் எங்கேயோ நடந்த என்றைக்கோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை விசாரிக்கணும்னு சொல்லி வரலாற்று ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு சொல்லி ஒருத்தன் பதிவு போட்டு அவனை கைது பண்ணுறீங்க. என்ன அராஜகம், என்ன அநியாயம்!
திமுகவினுடைய ஹிந்து விரோத அராஜகம்ங்கிறது இதுதான். நீங்கள் நியாயமான அரசாங்கமாக இருந்தால், நேர்மையான அரசாங்கமாக இருந்தால், எல்லாருக்கும் பொதுவான அரசாங்கமாக இருந்தால் ஹிந்து தெ தெய்வங்களை எவன் இழிவுபடுத்துறானோ அவனையும் கைது பண்ணுங்க. இந்திய நாட்டுக்கு எதிராக எவன் செயல்படுறானோ அவனையும் கைது பண்ணுங்க. உங்கள் கூட்டணி கட்சிக்காரன், உங்கள் கட்சிக்காரன்னா திமுக காரங்கன்னா கைது பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் அராஜகத்தினுடைய உச்சம். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சீனிவாச சுப்பிரமணியனை கைது பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. காலையில் எட்டு மணிக்கு வந்தாயிடுச்சு. இப்போ பன்னெண்டரை ப ஒரு மணி ஆகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் வழக்கறிஞரை கூட அவரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கலை. என்ன சட்ட விதி மீறல்? இதெல்லாம் சட்டம் பார்த்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்கு நிச்சயமாக கொண்டு செல்வோம். இதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் பதில் சொல்லணும். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்கள் தெய்வம். நீங்கள் ஓட்டு கேட்டு வருவீங்கல்ல, அடுத்து இன்னும் ரெண்டு ஐநூறு நாள் தான் இருக்குது. திரும்ப வரும்போது மக்கள் எதிர கேட்பார்கள், இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தினவங்க மேலே ஏன் வழக்கு போடலை? பொட்டல்புதூர் பள்ளிவாசல் மேலே வழக்கு போட்டீங்க, சரி, சட்டப்படி நடவடிக்கை எடுத்தீங்க. ஹிந்து தெய்வங்களை இழிவுபடுத்துறவங்க மேலே ஏன் வழக்கு போடலை, ஏன் கைது செய்யலை? இந்த கேள்விக்கு திமுக பதில் சொல்லியே தீர வேண்டும்.